malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுக்கும்போது, அதாவது மனித விலங்கு மோதலை இயற்கை பேரிடராக அறிவிக்கணும்னு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பேச போகிறோம். அதற்காக நம்ம அரங்கத்திற்கு இன்று சிறப்பு விருந்தினராக பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிலிருந்து திரு வெற்றிச்செல்வன் அவர்கள் இருந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தீர்ப்பை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை பேசுறதுக்கு முன்னாடி இந்த மனித விலங்கு மோதல்கள் எப்போ தொடங்குச்சு, அதற்கான காரணம் என்ன?
மனித விலங்கு மோதல் அந்த வார்த்தையே வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃப்ளிக்டான ஒரு வார்த்தை தான். அதாவது என்னென்னா, மனிதனும் இந்த பூமியில் ஒரு உயிரினம், அவ்வளோதான் இல்லையா? நாம் எல்லாம் சேர்ந்து காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காட்டு சார்ந்து வாழக்கூடிய உயிரினமாக தான் இருந்தோம். கடந்த ஒரு 10,000 வருடத்துக்கு முன்பாக விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பின்பாக நாம் தனி சமூகமாக மாறுறோம் இல்லைங்களா? மனித சமூகம் மட்டுமே வாழக்கூடிய செயற்கையாக ஒரு உலகத்தை உண்டாக்கி அதற்குள்ளாக மனித சமூகம் வாழக்கூடிய ஒரு நிலையை அடைகிறது. கடந்த 200 வருடமாக ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய பாப்புலேஷன் க்ரோத் வந்துட்டு இதாகிடுச்சு. 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாப்புலேஷனை விட இப்போ வந்து கம்பேரிட்டிவ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம 30 மடங்கு அதிகமாக இருக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட 800 கோடி இருக்கும். மனிதர்கள் மட்டுமே 800 கோடி இருக்காங்க. அப்போ இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா, உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 90% நிலப்பரப்பை வந்து மனிதர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய மிருகங்கள், டொமஸ்டிகேட்டட் அனிமல்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா? நாய், பூனை, புறா, குதிரை, இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? இன்னும் நிறையா விலங்குகள், மாடு, இந்த மாதிரிலாம். இந்த இவை அனைத்து மட்டுமே 90% இடங்களில் தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 10% நிலப்பரப்பில் தான் அதில் தான் மற்ற விலங்கினங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்த இந்த முரண்பாடு வருது இல்லைங்களா? இதைத்தான் நம்ம வந்து ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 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 மெகா இதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம பொதுவாக பொது புத்தியில் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை வந்து ஊருக்குள்ளே வந்து அட்டகாசம் பண்ணிருச்சு, புலி வந்து ஊருக்குள்ளே வந்து குழந்தை போச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அது இந்த நிகழ்வை தான் நம்ம ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதை அப்படி வரையறுக்க முடியாது. எல்லாமே வைல்டு தான். மிருகங்களை பொறுத்த வரைக்கும் அது அனைத்துமே காடு தான். ஆனால் புதிதாக அது கான்க்ரீட்டை வந்து பார்க்கும்போது அதுக்கு வந்து அது புதுசாக இருக்குது. அப்போ தான் அந்த இடத்துல வந்து முரண்பாடு. இதோட அடாப்ட் ஆகலை. மனித சமூகம் செயற்கையாக உருவாக்கிக்குள்ள இந்த அமைப்பு முறை இருக்குல்ல, இந்த அமைப்பு முறைக்குள்ளாக காட்டுவாழ் உயிரினங்களுக்கு வந்துட்டு முரண்பாடு ஏற்படுகின்றது. அதுக்கு இது எப்படி ரியாக்ட் பண்ணணும் எப்படின்னு தெரியல. காட்டுக்குள்ளே அதால் இருக்க முடியும். ஆனால் காடுகளை அழித்து விட்டு அந்த இடத்துல நாம் வந்து ஒரு நாடை வந்து உருவாக்குறோம், ஒரு நிலப்பரப்பை வந்து உருவாக்குறோம், புதிய அமைப்பு உருவாக்குற போது அதற்கு ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ அது எப்படி வாழ்வு, அங்கே காட்டுக்குள்ளே அதுக்கான தண்ணி கிடைக்கிறதில்ல, சாப்பாடு கிடைக்கிறதில்ல அப்படிங்கும்போது அது வேறு வேறு போய் மைக்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். அது உயிரினோட இயல்பு. அப்படி மைக்ரேட் ஆகும்போது மனிதனை சந்திக்கிறது இந்த மோதல்கள் உருவாகின்றது.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அடாப்ட் ஆக முடியலை அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்புலையும் சொல்லியிருக்காங்க, இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடும் போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வரணும் அதில்?
இந்த தீர்ப்பை, இந்த வழிகாட்டு நெறிமுறை நீங்கள் சொல்லும் போது தீர்ப்பை ஒரு அதோட பேக்ரவுண்டை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய அங்கே ஜிம் கார்பெட் டைகர் ரிசர்வ் இருக்குது. இது ரொம்ப ஒரு ஃபேமஸ், இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு அது இது முக்கியமான ஒரு டைகர் ரிசர்வ்.
அந்த வழக்கில் தான் அந்த தீர்ப்பையும் சொல்லியிருக்காங்க.
அதாவது என்னென்னா, உங்களுக்கு இந்திய வனப்பகுதியில் தான் அதிகமாக புலிகள் இருக்கின்றன. உலகத்தில் இருக்கக்கூடிய 80% புலிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது. அப்போ இந்திய புலிகளை வந்து பாதுகாப்பதற்கான பிரத்யேகமான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் அப்படின்னு நிறைய டைகர் கன்சர்வன்சிக்கான நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் அதுக்கு வந்து அதுக்கான ப்ரொடெக்ஷன் மெக்கானிசம் இருக்குது. வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் அதுக்கான ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் இருக்குது. இதை மீறியும் இந்த காடுகள் அழிக்கப்படுகின்றன அப்படிங்கிறனால இந்த வழக்கு வருது. அப்போ இந்த வழக்கு விசாரிக்கின்ற போது இதுக்கான பிரத்யேக கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு சென்ட்ரல் எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அப்போ குறிப்பாக இந்த வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் இந்த வனத்தை பாதுகாப்பதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய புலிகளை எப்படி பாதுகாப்பது, அங்கு பாதிப்புகளாக மனிதர்களுக்கு என்ன நமக்கு நஷ்டீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ரொம்ப டீட்டெயிலாக வந்து இந்த இதில் வழக்கில் கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ இந்த பின்னணி அதான். அப்போ இதில் பேசிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த எக்கோ சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கிறாங்க. நீங்கள் புலிகள் வாழ்வதற்கான காடுகள் இருந்தால் தான் அங்கே வாழணும். ஒரு அடர்த்தியான காடு வேணும், அப்போ வந்து அதனோட குட்டியை வந்து வளர்க்க முடியும். மான் கூட்டங்கள் வேணும், மான் இருக்கணும்னா புல்வெளிகள் இருக்கணும், கிராஸ் லேண்ட்ஸ் இருக்கணும். இவையெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு புலியை வந்து பாதுகாப்பதற்கான இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்க முடியும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை நீங்கள் ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணுங்கிறாங்க.
ம்
இவை இந்த இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்குறாங்க அவங்க, வெறும் உத்தரகாண்ட் மட்டுமே கொடுக்கல.
ம்
அதாவது ஒரு வருடத்துக்குள்ளாக நீங்கள் வந்து ஒரு வன பாதுகாப்பு பகுதி, ஒரு புலி சரணாலயம் அப்படின்னா அந்த சாங்சுரியோடைய அந்த எக்ஸாக்ட் ஏரியாவை நீங்கள் மார்க் பண்ணுங்கள், பஃபர் ஜோனை வந்து மார்க் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை வந்து மார்க் பண்ணுங்கிறாங்க. இந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை மார்க் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு வருஷம் டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. அதே போல் பஃபர் ஜோன் அண்ட் ஆக்சுவல் ஜோன்ஸை வந்து நீங்கள் மார்க் பண்ணுறதுக்கு 6 மாத காலம் கொடுத்துருக்காங்க. இவை ஒட்டுமொத்த எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இது கடைப்பிடிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பின்பாக அங்குள்ள டூரிசத்தை எப்படி அலோவ் பண்ணலாம், என்ன மாதிரி கட்டுமானங்களை அலோவ் பண்ணலாம்.
ம்
அதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புலி இருக்கக்கூடிய வாழ்விடங்கள், அது சுற்றி இருக்கக்கூடிய அந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோன், இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து பார்த்திங்கன்னா மைனிங் ஆக்டிவிட்டிஸ் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் அலோவ் பண்ணலாம், எதெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு, ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரீஸை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடுதலாக எக்கோ டூரிசத்தை அலோவ் பண்ணலாம், அது சார்ந்து இருக்கக்கூடிய கட்டுமானங்களை அலோவ் செய்யலாம், சாலைகள் அமைப்பதை வந்துட்டு நீங்கள் அது அனுமதிக்கிறாங்க. ஆனால் நான் ஃபாரஸ்ட் பர்பஸ் பொறுத்த வரைக்கும் வேறு இந்த மாதிரி ஹசார்டஸான திட்டங்களுக்கு எல்லாமே வந்து தடை விதித்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப எலாபரேட்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே சார், நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க 90 விழுக்காடு விலங்குகளாக பாதிப்பு இல்லை, அந்த 10 விழுக்காடு அந்த விலங்குகளால் தான் அடாப்ட் ஆக முடியலை, அதுதான் வெளியே வருதுன்ற மாதிரி சொன்னீங்க. புலி, யானை அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ஆண்டுக்காண்டு இந்த மனித விலங்கு முதல் அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பாக இந்த யானைகள், அதனால தான் உயிரிழப்பு அதிகமாகிட்டு வருது. ஸோ அது ஏன் சார் யானைகளால் மட்டுமே அதிகரிச்சுட்டு வருது?
இல்லை, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்டில் யானைகள் வர்றதுனால வந்துட்டு மனிதர்களுக்கும் மனிதர்களால் யானைகளுக்கான பாதிப்பு அதிகமாக இருக்குது இந்த இதுக்கு. இதுவே மற்ற மாநிலம் பார்த்தீங்கன்னா வேறு விதமான காட்டு விலங்கு இனங்கள்னால் பாதிப்புள்ளாகுது அப்படின்னு தான் நம்ம பொதுவாக புரிஞ்சுக்கணும். வைல்ட் லைஃப் அப்படி தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால தான் அந்த சைக்காலஜி திரும்பி நான் சொல்கிறேன் வந்து என்னென்னா, ஒரு வைல்டாக நம்ம என்டையர் பூமியே வந்து காடாக இருந்தது தானே.
ம்
அந்த காடாக இருந்த ஒரு பகுதியில் நாம நிலங்களை உண்டாக்கி நமக்கான ஒரு அமைப்பு முறை உண்டாக்கியிருக்கோம். இந்த அமைப்பு முறை என்ன இருக்குன்னு மனிதர்களுக்கு உணரக்கூடிய அந்த அறிவு இருக்குது, நமக்கு அந்த கான்சியஸ்னஸ் இருக்குது, நமக்கு அந்த பகுத்தறிவு இருக்குது. விலங்கினக்கு அது கிடையாது. விலங்குகள் பொறுத்த வரைக்கும் காடு தான் அதனுடைய அடாப்டாக ஜெனட்டிக்கில் இருக்கக்கூடிய காடு தான். சில விலங்கினங்கள் மட்டும்தான் இதுக்கு டொமஸ்டிகேட் ஆகி இதுக்கு அடாப்ட் ஆகுது. இப்போ வந்துட்டு காக்கா வந்து இங்கே நகரத்தில் வாழுது இல்லைங்களா? காக்கா இன்னைக்கு கம்பி வச்சுட்டு வந்து கூடு கட்டுது, முன்னாடி தான் மரக்கிளைங்களுக்கு. ஆனால் சிட்டுக்குருவிக்கு அந்த அறிவு வரல இல்லைங்களா?
ம்.
அது வந்து தென்னை ஓலையிலிருந்தோ பனை ஓலையிலிருந்தோ கூடு கட்டும். அது இல்லாதனால அதில் சிட்டுக்குருவியால் இங்கே வாழ முடியல. அப்போ ஒரு எக்கோசிஸ்டத்தை அடாப்ட் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி எல்லா உயிரினங்களுக்கும் இருப்பதில்லை, சில உயிரினங்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றன. அப்படி 90% உயிரினங்களுக்கு வந்து அந்த அந்த கெப்பாசிட்டி அடாப்டிவ் இல்லை. அது அது அப்போ யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரேட் ஆகிட்டே இருக்கும், தண்ணியை தேடி பல கிலோமீட்டர் வந்து போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அது வந்து ஒரு நாளைக்கு அதிக கிலோமீட்டர் நடந்துக்கிட்டே இருக்கும் போய் சாப்பாடு, ஏன்னா அவ்வளோ தூரம் சாப்பிடணும், அது செரிமானம் ஆகணும்னு. அப்படி அதனோட வழித்தடங்களில் இன்றைக்கி நாம் ஆக்கிரமிச்சிருக்கோம்.
ம்.
யானைகளோட வழித்தடங்கள் தான் நாம் ஆக்கிரமிச்சிருக்கோம். யானைகள் வந்து ஊருக்குள்ளே புகுந்து அட்டகாசம் பண்ணல, நாம தான் அதோட இடத்துக்கு புகுந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம இயல்பாக வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அதனுடைய இயல்பாக பல நூறு வருடங்களாக தொடர்ச்சியாக செல்லக்கூடிய வழித்தடங்கள் இருக்குல்ல, அந்த இடங்களில் மதில் சுவர்கள் வச்சிருக்கோம், கரண்ட் வேலி நம்ம அமைச்சு வச்சிருக்கோம்.
ம்.
அதனால ப்ரோவோக் ஆகிற யானை வேறு வழித்தடங்கள் வருது, எதிர்த்தாப்புல பார்க்கக்கூடிய ஆளை வந்து அடிக்குது. அவர் எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு அப்ராணியாக இருப்பார், அவருக்கு சம்மந்தமே இருக்காது, அவர் வீடு கட்டிருக்க மாட்டார், சாதாரண விவசாயியாக இருப்பார்.
ம்.
ஆனால் அவரை வந்து அடிச்சு கொன்றது. அல்லது இவர்கள் வைக்கக்கூடிய இந்த மின்வேலியில் வந்து யானை சிக்கி வந்து இறந்து போகுது. இது இரண்டுமே நடக்குது.
ம்.
அந்த இந்த இரண்டு இறப்பு விதங்கள் இதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா யானைகளோட வழித்தடங்கள் கண்டறியப்படல. இப்போ எப்படி வந்து புலிகளை பாதுகாப்பதற்கான அந்த இடங்களை கண்டறிந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை டிக்ளேர் பண்ண சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கோ, அதே போல் இன்னொரு வழக்கு உச்சநீதிமன்றம் பெண்டிங்காக இருக்குது. அங்கே யானைகளோட வழித்தடங்களை கண்டறிந்து அதை ப்ரொடெக்ட் ஜோனாக அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அதற்கான மேப்பிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலை. யானைகளோட வழித்தடம் இதுதான், எலிஃபென்ட் காரிடார்ஸ்னு சொல்லலாம். அதை எலிஃபென்ட் காரிடார்ஸுக்கு ஐடென்டிஃபை பண்ணி அதையும் வந்து ப்ரொடெக்ட் ஜோனாக அறிவிக்கணும். அது பாதுகாக்கப்பட்ட இடமா அறிவிக்கப்பட்டால் மட்டும்தான் யானைகளுக்கான ஒரு இடங்களுக்கு தனியாக இருக்கும். மனிதர்கள் எங்கே வீடு கட்டலாம், எங்கே வீடு கட்டக்கூடாது, எங்கே இடைவெளி விடணும் அப்படின்னு தெரிஞ்சு பின்பு அப்போ அதன் மூலமாக தான் இந்த முரண்பாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து குறையும்.
ஓகே. அப்ப நீதிமன்றம் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வருது. வனவிலங்குகள் வந்து காட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுது. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் திரும்பியும் வலியுறுத்தி இருக்கு. இந்த மாதிரி மனித விலங்கு முதல்ல வந்து இயற்கை பேரிடர் அறிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதற்கான அடிப்படையில் பார்க்கும்போது கேரளா, உத்தரப்பிரதேசம் அந்த மாநிலங்கள் வந்து அறிவிச்சிருச்சு. மற்ற மாநிலங்கள் ஏன் அறிவிக்க தயங்குது? ஸோ அதில் எதுவும் அவங்களுக்கு சிக்கல் இருக்கா?
இல்லை, அதாவது என்னென்னா இப்போ வனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் கூட வந்து நமக்கு ஆனைமலை டைகர் ரிசர்வ்ஸ் இருக்குது, அதுக்கான எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது மாதிரி நிறைய நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கோம் வந்துட்டு. அது குறிப்பிட்ட சில இடங்களை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, சில இடங்களை பண்ணலாம். ஆனால் அடிப்படை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் வனப்பகுதியை முதல்ல பாதுகாக்கணும் இல்லையா, காடுகளை முதல்ல பாதுகாக்கணும் இல்லையா. காடுகள் இருந்தால்தான் வன உயிரினங்கள். அப்போ காட்டுவாழ் உயிரினங்கள் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு காடு இருக்கணும் இல்லையா. அப்போ ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டை வந்து நீங்கள் இப்போ இன்றைக்கி அமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி வந்து நான் ஃபாரஸ்ட் பர்பஸ்க்காக ஃபாரஸ்ட் லேண்டாக அலோவ் பண்ணலாம் அப்படிங்கிற திருத்தங்கள் வருகின்றன. காடுகளை அழிந்து கொண்டு வருகிறது இல்லையா, அதை நாம் ஃபஸ்ட்டு கேள்விக்குள்ளாக்கணும். நீங்கள் வனம் இருந்தால்தான் வனம் சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள், அதுக்கப்புறம் பாதுகாப்பு முடியும். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம இங்கே நிறைய டைகர் ரிசர்வ்ஸ் நம்ம அறிவிச்சிருக்கோம், எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, தமிழ்நாட்டில் நாம் இன்னும் செய்ய வேண்டிய எலிஃபென்ட் காரிடார்ஸ் நம்ம டிக்ளேர் பண்ணல, அதான் பிரத்யேகமான.
ம்.
அப்போ இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அதிகமான ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா யானைகளுக்கு மனிதர்களுக்கான மோதல் அதிகமாக இருக்குது. அப்போ எலிஃபென்ட் காரிடார்ஸை நம்ம டிக்ளேர் பண்ணுதான்.
ம்.
புலிகள் சரணாலயம் பொறுத்த வரைக்கும் இங்கே போதுமான பாதுகாப்புக்கான சட்ட ரீதியான இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஓகே சார், நம்ம விலங்குகளுக்கு பாதுகாப்புறதுக்கு பார்க்குறோம். இப்போ நம்ம நெல்லையில் பார்த்தோம், மத்திய பிரதேசத்துலேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ என்ன சம்பவம் அப்படின்னா, ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை மாற்றுத்திறனாளி மகனை காப்பாற்றுறதுக்காக ஒரு புலி உள்ளே வருது, அதை தடுக்கிறதுக்காக போராடி விரட்டிட்டாங்க. ஸோ அதில் என்ன நடந்ததுன்னா, வீட்டில் வந்துட்டு சரியாக கட்டலை, நிறைய ஓட்டை இருந்திருக்கு, அதன் வழியாக தான் வந்திருக்கு. இதை நாங்கள் வந்து மராமத்து பண்ணணும், எங்களுக்கு போதிய பாதுகாப்பு வசதியில் அதை நாங்கள் திரும்ப கட்டணும் அப்படின்றப்போ அதிகாரிகள் ஆட்சியர் வந்து அனுமதி கொடுக்கல. ஸோ அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ அவங்க ஏன் அனுமதி கொடுக்க மாட்டுறாங்க? இதற்கான கட்டுப்பாடுகள் என்ன சார்?
அதாவது வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய பழங்குடிகளாக இருக்கின்ற போது அவங்களுக்கு அந்த பகுதியில் பட்டா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சட்டமே நம்ம 2006 தான் கொண்டு வந்தோம். ஃபாரஸ்ட் ஆக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காடுகள் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்கள் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் உருவாக்கப்படுது. அதற்கு முன்பாக காடுகள் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட tamil மரபு இருக்கு இல்லைங்களா, திணை கோட்பாடு இருக்குங்களா, அப்போ காடு காடு சார்ந்து இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க காடுகளுக்கு அவங்களுக்கு பொதுவானது, அவங்க காட்டுக்குள்ளே அவங்களான இயல்பான வாழ்வுமுறை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு பின்பாக இந்த சட்டத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படுகின்றன. காடு என்பது அரசுக்கு சொந்தம் அப்படின்னு ஆகுது. அதற்கு முன்பாக மன்னருக்கு சொந்தம் தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய காடுகள் சார்ந்து இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் அவங்களுக்கான உரிமைகள், பழங்குடிகள் வாழ்வியல் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் ஆங்கிலேயர் வந்ததுக்கு பின்பாக என்ன ஆகுதுன்னா, காடுகளுக்கு கூட பழங்குடிகள் எல்லாம் விரட்டுறாங்க.
ம்
காடுகளுக்குள்ளே உங்களுக்கு உரிமை கிடையாது, இது என்டையர் ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்டுக்கு தான் அப்படிங்கிறத மாற்றுறாங்க. நாங்கள் நினச்சா உங்களை எந்த இடத்துல வேணால் மாற்றி குடியமைக்கலாம், நீங்கள் காட்டுக்குள்ளாக ஒரு சின்ன விறகை எடுக்குனா கூட எங்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வராங்க. அப்போ காடு சார்ந்து இருக்கக்கூடிய பழங்குடிகளோட அந்த உறவு முறை அப்படிங்கிறது அறுத்தறியப்படுகிறது. பல பழங்குடிகள் இப்படி விரட்டி அடிக்கப்படுறாங்க. அது பெரிய ஒரு, அதனால தான் கிரிமினல் ட்ரைப்ஸ் வந்து அவங்கள வந்து அழைச்சாங்க ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில்.
ம்
அதற்கு சுதந்திரப்பட்டதுக்கு பின்பாக இந்த நிலை பெரிய அளவுக்கு மாறலை. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து என்டையர் ஃபாரஸ்ட் நாங்கள் தான் ஓன் பண்ணுறோம், ஒரு பழங்குடிகளுக்கு உள்ளே போகிறதுக்கு அடிமை இல்லை அப்படின்னு அவங்க அகேன்ஸ்டான அட்ராசிட்டிஸ் பயங்கரம் நடக்குது. அதற்கு பின்பாக தான் 2006ஆம் ஆண்டு இந்த ரைட் டு ஃபாரஸ்ட் ஆக்ட் கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில் காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பழங்குடிகளுக்கு அந்த இடத்துல பட்டா வழங்கணும் அப்படின்னு கொடுத்தாங்க.
ம்
அதே மாதிரி ஃபாரஸ்ட் டீலர்ஸ்க்கு அந்த உரிமை உண்டு அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் இந்த பட்டா கொடுக்குறது நிறைய பிரச்சனை இருக்குது. தமிழகத்தில் நிறைய பழங்குடிகள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அதனால் இங்கே நமக்கு அதிகமாக தெரியல. மற்ற மாதிரி சத்தீஸ்கர் விட்டுறாங்கல்ல, அங்கே பழங்குடி அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை. இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஃபாரஸ்ட் டிக்ளேர் ஃபாரஸ்ட் லேண்டுக்குள்ளே யாரும் குடியிருக்க முடியாது, ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்க முடியாது. ஆனால் பழங்குடிகள் இருக்கலாம், ஃபாரஸ்ட் டீலர்ஸ்னு சொல்லக்கூடியவங்க உள்ள இருக்கலாம். அப்படி அவங்க இருக்கும்போது உள்ள கட்டுமானம் செய்கிறாங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வாங்கணும். நீங்கள் சின்ன எந்த வேலை செய்யணும்னா புதிய ஒரு கட்டிடம் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற, ஏன்னா அந்த வனத்துடைய தன்மை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கானது இருக்குது.
ம்
இதில் என்ன பிரச்சனைனா, சாமானியனுக்கு வந்துட்டு அந்த நீதி வந்து ஒரு மாதிரியாகவும், ஒரு ரெசார்ட் வச்சுருக்கவங்க, ஒரு பெரிய டூரிஸ்ட் அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது, அவங்க ஈஸியாக ரெசார்ட் கட்டிடுறாங்க, அவங்களுக்கு இந்த சட்டத்திட்டங்கள் பெரிய அளவுக்கு இல்லை.
ம் ம்
சாமானியர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதே மலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டி ஒரு சட்டம் இருக்குது, அதனோட முன் அனுமதியோடு தான் கட்டுமானங்க வரும். இப்போ ஈசாவோட வயலேஷன்ஸ்லாம் அதுதான். அவங்க அந்த உண்மை அனுமதி வாங்காமல் தான் காடு சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறாங்க, அதுக்கான வழக்குகள் பெண்டிங்காக இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே சாதாரணப்பட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஓட்டை வீடை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறனா கூட ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதுக்கு என்ன சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அப்போ அந்த ப்ராசஸை நீங்கள் எளிமையாக்கணும்.
ம்.
ஒரு ட்ரைப் இருக்கார், ஒரு பழங்குடிகள் இருக்காங்க, அவங்களோட வீடு இருக்குன்னா அதுக்கான பராமரிப்புக்கான எப்படி இன்னும் எளிமையாக்குவது எப்படின்னு அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளோட இந்த சட்டத்திட்டங்களை கொஞ்சம் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக கொஞ்சம் அது எளிமையாக்கி கொடுப்பது மூலமாக அவர்களை பாதுகாப்பது மூலமாக இந்த மாதிரி ப்ரொடெக்டிவான மெக்கானிசம் நாம் வந்து செய்ய முடியும். ரெண்டாவது, ஒரு புலியோ ஒரு யானையோ இல்லை வேறு எந்த விலங்குகளும் ஏன் அதோட வாழ்விடத்திலிருந்து வெளியே வந்து வேறு இடத்துக்கு வருதுங்கிறத நீங்கள் செய்யணும்.
ம்
அப்போ காடுனுடைய தன்மையாக இருக்கின்றது நம்ம உறுதி செஞ்சுட்டோம்னா இந்த பிரச்சனை பாதி குறையும்.
ம் ம்
நீங்கள் அதை உறுதி செய்யாமல் இந்த இடத்துல உங்களை பாதுகாக்க முடியாது.
ம்
ரெண்டாவது, ஒரு விலங்கினத்தை பாதுகாக்க வேண்டும். டைகர் கன்சர்வேஷன் பொறுத்த வரைக்கும் அங்கே பழங்குடிகளோட சேர்த்து தான் நீங்கள் பண்ண முடியும். அங்கே லோக்கல் கம்யூனிட்டிஸோட சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் எந்த விலங்கினத்தையும் பாதுகாக்க முடியாது.
ம் ம்
அப்போ இது ரெண்டுமே பேலன்ஸாக பண்ணணும். அப்போ வெறும் புலிகள் சரணாலயத்தில் புலிகள் மட்டும்தான் வாழ வேண்டும் என்பது அபத்தமானது. அந்த இடத்துல பழங்குடிகளுக்கு வாழ்வதற்கான உரிமை இருக்குது. அப்போ பழங்குடி வாழ்வுரிமையை நீங்கள் உறுதி செய்து அவர்களுக்கான பாதுகாப்பை அளித்து அவர்கள் மூலமாக தான் நீங்கள் அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும்.
ம்.
ஸோ அந்த பேலன்ஸ் அப்ரோச் நமக்கு வந்துட்டு வேணும்.
ஓகே சார், அப்போ இந்த காடுகள் தன்மையை மொதல் உறுதி பண்ணணும் அப்படின்னீங்க. இதை உறுதி பண்ணுறதை மேலை நாடுகள் என்ன மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கிறாங்க சார்? அவங்க அதில் வந்து வெற்றி கண்டுட்டாங்க
ஓரளவுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்டான ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க.
எந்த நாடுகளில் சார்? ம்
அதாவது என்னென்னா, அவங்க அந்த எல்லைகளை கரெக்டாக வரையறுக்கிறாங்க. அதுக்கான டிசிப்ளினோடு இருக்காங்க. அது என்னென்னா, ஒரு குழந்தையிலேருந்து அவங்க பயிற்றுவிக்கிறாங்க. நம்மகிட்ட என்ன பிரச்சனைனா, சட்டத்திட்டங்கள் நம்ம இங்கே நல்லா இருக்குது, சட்டத்திட்டத்துக்கு நமக்கு குறையவில்லை. என்னென்னா அதோட என்ஃபோர்ஸ்மெண்ட்டு தான் இங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது. அங்கே என்ஃபோர்ஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் குழந்தைகள்லேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காடுகளை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள எப்படி நடந்துக்கணும்னு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. காட்டுக்குள்ளே சத்தம் எழுப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, எக்கோ டூரிசம் போகிறதுல செல்ஃபோனை நீங்கள் தடை பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்
டைகர் சஃபாரி போகும்போது அந்த இடத்துல செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடாதுன்னு நாம எந்த அளவுக்கு நாம அதை பயன்படுத்துகிறோம். நம்ம டூர் போகிறோம், காட்டுக்குள்ளே போகிறோம்னா எந்த அளவுக்கு சத்தம் எழுப்பிட்டு போகிறோம்னு நினச்சி பாருங்கள். காட்டுக்குள்ளே வந்து பெரிய ஸ்பீக்கர்ஸ் வச்சு பாட்டு பாடி பெரிய மெகா ஈவெண்ட்ஸ் உள்ள நாம நடத்திக்கிட்டு இருக்கோம், பெரிய லைட்டிங் நடத்திட்டு இருக்கோம். காடுங்கிறது அப்சல்யூட் சைலண்ட் ஜோனாக இருக்கணும். நம்ம எந்த விதமான நாய்ஸ் பொல்யூஷனும் பண்ணக்கூடாது. இப்போ இதற்கான சட்டத்திட்டங்கள் இங்கே இருந்தாலும் இது நடைமுறையில் இல்லை, பிரச்சனை அதுதான். யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து அது பயங்கர ஸ்ட்ரிஞ்செண்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, காட்டுக்குள்ள இப்படி தான் நடந்துக்கணும், காடுகள் எப்படி நீ வந்து இருக்கணும், காட்டுக்குள்ளே போகும்போது என்ன மாதிரி நீ ட்ரெஸ் பண்ணணும், எப்படி அது வந்து ஒன்று மிருகத்தை வந்து நீ எப்படி எதிர்கொள்ளணும் எல்லாமே நான் சொல்கிறேன். நமக்கு அது கிடையாது. நம்மளுடைய பெரிய பிரச்சனை உள்ள பிளாஸ்டிக்கை போய் நாங்கள் போடுறோம் இல்லைங்களா?
ம் ம்
யானையோட வயிற்றுலேருந்து பிளாஸ்டிக்கை நம்ம வந்து எடுத்து நம்ம அந்த மாதிரி பார்க்குறோம்.
பிளாஸ்டிக்.
நிறைய விலங்கினங்கள் பிளாஸ்டிக்கை வந்து சாப்பிடுது. குரங்குகளுக்கு போய் நம்மளோட உணவை நம்ம வந்து கொடுக்குறோம். அது எல்லாமே தப்பு. அனிமலுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணக்கூடாது. அது இயற்கை, அது அதனுடைய இதில் வலிமை என்ன கிடைக்குதோ அதான் சாப்பிடணும். நீங்கள் இதை போய் ஃபீட் பண்ணுவது மூலம் அதுக்கு டயபெட்டிக்ஸ் வருது. அதுக்கு ரோட்டில் வந்து அடிபட்டு சாகிறது. அப்புறம் உள்ளே போயிட்டு வந்துட்டு மது குடிக்கிறது, அந்த பாட்டில்ஸை வந்து அங்கே போடுறது, அதை உடச்சி போடுறது, இப்படி இப்படி இருக்கு இல்லைங்களா? அப்போ நமக்கு காடுகள் குறித்தான ஒரு புரிதல், அந்த சிவிக் சென்ஸ் அப்படிங்கிறது இங்கே வளர்க்கப்படலை.
ம் ம்
மேலை நாடுகளில் வந்து அது சாத்தியமாக இருக்குது அப்படின்னா அவங்க அந்த கல்வி முறையில் அது கொண்டு வராங்க.
ஓகே, அது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? இந்த காடுகள் பற்றின புரிதலை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? நீங்கள் சொன்னீங்க அங்கே மேலை நாட்டில் பள்ளி குழந்தைகள்கிட்டே ஆரம்பிக்கணும்னு சொன்னீங்க. அது இங்கே சரியான முறையில் கொண்டு போகிறாங்க.
இல்லை, நம்மகிட்ட அந்த கல்வி முறை வேணும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம என்னென்னா, ஒரு காடுகளுக்குள்ளாக எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம குழந்தையிலேருந்தே நம்ம பயிற்றுவிக்கணும்.
ம்
அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சிவிக் சென்ஸ் வேணும் இல்லைங்களா? வந்துட்டு நீங்கள் காட்டுக்குள்ளே எப்படி நடந்துக்கணும்னு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட் பிளேஸ் எப்படி நடந்துக்கணுங்களா? நம்மளோட எல்லா இதுலையுமே பாருங்கள், கல்வெட்டுகளை பார்த்து பாருங்கள், நம்ம பேர் எழுதி வைக்கிறது, இல்லைங்களா? அது ஒரு 1000 வருஷம் 200 வருஷம் பழமையான ஒரு கல்வெட்டாக இருக்கும். அது பக்கத்தில் போய் பேர் எழுதி வைக்க நமக்கு ஏன் என்ன வருது இல்லைங்களா?
ம்.
அது அப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அது ஒரு மோசமான ஒரு சைக்காலஜி. ஏன்னா அது வந்து ஹிஸ்டாரிக்கலான இம்பார்ட்டன்ஸ், அந்த இம்பார்ட்டன்ஸே நமக்கு வந்து புரியல. அதை தான் சொல்கிறேன், ஒரு காடு அதில் ஒரு பயோடைவர்சிட்டி அது எப்படி இயங்குதுன்னு இருக்கு இல்லைங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ இந்த தீபாவளிக்கு நம்ம பட்டாசு போட்டு அடிச்சோம்ல, எவ்வளோ விலங்குகள் வந்துட்டு அதில் இதாகுது, அது நம்ம வந்து யோசிக்கிறோமா? வயதானவர்களுக்கு குழந்தைகளுக்கு பிரச்சனையை தாண்டி வந்து விலங்குகளுக்கு, ஏன்னா அதுக்கு ஃபீடே ஆகலை, அதுக்கு பட்டாசு என்னன்னே தெரியாது.
ம்.
ஒரு பறவைக்கு பட்டாசு வெடி சத்தம் புதுவிதமாக இருக்கும், அது வந்து பயங்கர அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டு சில மிருகங்களும் தெரிச்சு ஓடனா திருப்பி வர்றதே இல்லை. நிறைய பெட் அனிமல்ஸ் நாம் வந்து பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா விலங்கினோட பிஹேவியர்னு ஒன்று இருக்குது, அதுக்கான இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது. மனித சமூகம் நாம செய்கிறது அதால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது. அப்போ நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சைக்காலஜி ஒன்று, அனிமல் பிஹேவியர்ஸை நீங்கள் வந்து புரிந்து கொள்ளாமல் காடுகளுக்குள் போவது என்பது ரொம்ப தவறு. அதனால் டூரிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் தான் சொல்லியிருக்காங்க, டூரிஸ்ட்டை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள், நைட்டு எக்கோ டூரிஸ்ட்டை அலோவ் பண்ணாதீங்க, நைட் சஃபாரி அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ! ம்.
ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் தான், அதுவும் ப்ரொடெக்ட் ஜோனுக்குள்ள அலோவ் பண்ணாதீங்க, பஃபர் ஜோனில் மட்டும்தான் நீங்கள் அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏன் தேவை அப்படின்னா, காடுகளுக்குள் மனிதர்கள் நடந்து கொள்ளும் விதம் இருக்குல்ல, அதான் பிரச்சனையாகுது.
ஓகே.
அப்போ இங்கே சட்டம் இல்லாமல் இல்லை, நம்முடைய நடத்தையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் பெரியது.
நல்லது சார். நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டு நிறைய விஷயங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.